ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Russia America இடையே மோதல் போக்கு உள்ளது. இந்த நிலையில்தான் திடீரென்று Donald Trump அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் 2 நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யா அருகே அனுப்பி வைத்துள்ளார். இதை அவர் வெளிப்படையாகவே தெரிவித்துள்ள நிலையில் ரஷ்யா அமெரிக்கா இடையே பதற்றம் தொற்றிக் கொண்டுள்ளது. இதன் பின்னணி பற்றிய பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நீண்ட காலமாக பிரச்சினை உள்ளது. உக்ரைன் மீதான போரால் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. தற்போதைய அதிபர் டொனால்டு டிரம்பும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஆனாலும் தற்போது வரை ட்ரம்பால் போரை நிறுத்த முடியவில்லை. இதனால் ரஷ்யா மீது Trump கடும் கோபமடைந்திருக்கிறார். மேலும் ரஷ்யா மீதான பொருளாதார தடைகளை அமெரிக்கா இன்னும் அதிகப்படுத்தும் என்று கூறியுள்ளார். இருப்பினும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பிடிகொடுக்கவில்லை. தொடர்ந்து உக்ரைன் மீது போர் புரிந்து வருகிறார். இதனால் உக்ரைனுக்கு புதிய ஆயுதங்களை வழங்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, திடீரென்று ரஷ்யாவை நோக்கி 2 நீர்மூழ்கி கப்பல்களை Donald Trump அனுப்பி வைத்துள்ளார். இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் சாதாரணமானவை கிடையாது. இந்த நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து அணு ஆயுத தாக்குதல்களை நடத்த முடியும். இதனால் ரஷ்யா மீது அணு ஆயுத தாக்குதலை அமெரிக்கா நடத்த திட்டமிட்டுள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி ட்ரம்பின் இந்த நடவடிக்கை ரஷ்யா அமெரிக்கா இடையே பெரும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. இந்த திடீர் நடவடிக்கை பற்றி Donald Trump தன்னுடைய ட்ரூத் சோசியல் மீடியா பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ரஷ்யாவின் முன்னாள் அதிபரும் ரஷ்யாவின் தற்போதைய செக்யூரிட்டி கவுன்சிலின் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெத்வதேவின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக 2 அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யா நோக்கி நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளேன். வார்த்தைகள் மிகவும் முக்கியம். மேலும் அவை எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும். இது அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்றாக இருக்காது என்று நம்புகிறேன். இந்த விஷயத்தில் உங்களின் கவனத்துக்கு நன்றி என கூறியுள்ளார். இதன் மூலம் ரஷ்ய செக்யூரிட்டி கவுன்சில் தலைவர் டிமிட்ரி மெத்வதேவின் கருத்தால் தான் Trump அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பி வைத்திருக்கிறார் என்பது உறுதியாகியுள்ளது. இந்த டிமிட்ரி மெத்வதேவ் என்பவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு மிகவும் நெருக்கமானவர். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் நம் நாட்டுக்கு Trump 25% வரியை விதித்தது. ரஷ்யா இந்தியா பொருளாதாரம் செத்துப்போய்விட்டது என்று கூறியதும் இருவருக்கும் இடையேயான பிரச்சனையாக மாறிவிட்டது. இந்த விஷயத்தில் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மெத்வதேவ் இந்தியா ரஷ்யாவின் செத்துப்போன பொருளாதாரங்கள் பற்றி பேசுவதற்கு முன்பு அவர்கள் தனது ஃபேவரட் திரைப்படமான தி வாக்கிங் டெட் பற்றி நினைத்து பார்க்க வேண்டும். அதேபோல டெட் ஹேண்ட் எவ்வளவு ஆபத்தானது என்பது பற்றியும் நினைத்து பார்க்க வேண்டும் என கூறியிருந்தார். ரஷ்யாவை தொடர்ந்து அமெரிக்கா மிரட்டி வருவதால் கோபமான அவர் ரஷ்யாவின் டெட் ஹேண்ட் எனும் சிஸ்டம் பனிப்போர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பு ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் தானாகவே அணு ஆயுத தாக்குதலை தொடங்கும் வகையில் உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
இது பனிப்போர் காலத்தில் பிற நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இருந்தது. இந்த நிலையில்தான் அதனை டிமிட்ரி மெத்வதேவ் குறிப்பிட்டு அமெரிக்காவை சீண்டியிருக்கிறார். இதனால் கோபமான Donald Trump அணு ஆயுத தாக்குதலை நடத்தும் 2 நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவை நோக்கி அனுப்பி வைத்துள்ளார். இது இரண்டு நாடுகளுக்கும் இடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Subscribe to oneindia and never miss an update.
ஆஹா ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.